சட்டம் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சிவப்பு எல்லாம் எல்லாமே ஃபோர்ஸாக இருக்கும்.
சிவப்பு மல்லியிலலாம்
அவரை பார்த்து நிறைய இளைஞர்கள் அந்த ஃபோர்ஸ் அப்படி கற்றுக்கிட்டாங்க உண்மையாகவே. அங்கே வந்து ஒரு ராம்கின்னு ஒருத்தருக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு படத்தில் நடிப்பார். பிற்பாடு விஜய்க்கு பண்ணார், சூர்யாவுக்கு பண்ணாருலாம், அதெல்லாம் அப்போ வந்து பெரிய ஆள் ஆகிட்டார் அவர்.
எயிட்டிஸ்லேயே வந்து இவங்களுக்கு பண்ணார் கடைசியில.
அப்படியே பண்ணுவார், அப்படி பண்ணுவார். முன்னாடியெல்லாம் ஒரு படம் ஹிட்டு கொடுத்து நம்ம ஹீரோ சொல்லுவோம், அப்பா ஒரு பத்து ஃப்ளாப் தாங்கலாம்பாம்பாங்க. இதே ஒரு ஹிட்டு கொடுத்தா பத்து ஃப்ளாப் தாங்கலாம். சார் விஜயகாந்த் சாருக்கு வந்து குடனூர் சாருக்கு முன்னாடி பதிமூணு படம் ஃபெயிலியர். எப்படி விஜயகாந்த் சார் வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு ட்ராவல் எனக்கு ஒரு கடவுள் வரணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் ராஜா சார்.
இருபதுகளில் யாருமே ஹீரோஸே இல்லை சொல்லிக்கிற மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கிற ஹீரோஸ்.
இல்லை இல்லை அது அது அதுதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, வியாபார மந்த நிலையினால் அந்த புதுசு புதுசாக போட்டு படம் எடுக்கிறதுக்கான ஆட்கள் குறைஞ்சி போய் இந்த புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறதுன்றதே இப்போ கொஞ்சம் பயமாயிருச்சு. இப்போ
ரஜினி சார், கமல் சார் வந்து நீங்க அப்படி ஏதாவது முயற்சி பண்ணீங்களா அவங்கள வச்சு படம் பண்ண?
சிவகார்த்திகேயன் எப்படி வந்தார்? சக் சக் சக்குன்னு வந்துச்சு. அந்த அந்த ஸ்பீடுக்கு இதுக்கப்புறம் யாருமே வரல பார்த்தீங்களா? கடைசியாக மெரினால் ஆரம்பித்து அதே ஸ்பீடில் அந்த கிராஃப் இறங்காமல் வந்தது சிவகார்த்திகேயன் தான்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
ஒரு ஒரு பர்சனா நீங்க சொன்னீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி, ஒரு நடிகரா அவர் நீங்க ரொம்ப ரசிச்ச படங்கள் நீங்க வந்ததுக்கு அப்புறமும் சரி, இல்ல நீங்க ரொம்ப பார்த்தது அவர் ஒரு வியந்து பார்த்த ஒரு படங்கள்லாம் அவரோடது
இல்லை சார், அதாவது நீங்கள் நீங்கள் ரொம்ப பழைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அந்த படங்கள்லாம் வந்து சட்டம் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சிவப்பு எல்லாம் எல்லாமே ஃபோர்ஸாக இருக்கும்.
சிவப்பு மல்லியிலலாம்
அவரை பார்த்து நிறைய இளைஞர்கள் அந்த ஃபோர்ஸ் அப்படி கற்றுக்கிட்டாங்க உண்மையாகவே. பட் அவருடைய ரொம்ப பண்பட்ட நடிப்பெல்லாம் பிற்பாடு நிறைய வந்துச்சு. இப்போ எங்கள் உடம்பு பூந்தோட்ட காவல்காரிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஆகட்டும், கேப்டன் பிரபாகரன், அந்த அந்த ஃபோர்ஸ் இது அப்படியே ரெண்டு கான்ட்ராஸ்ட் அப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கும். ஒரு சின்ன கவுண்டர் ஒரு நிறைய அந்த
அவர் மென்மையான கதாபாத்திரம் பண்ணும்போது நம்ம நிஜமாவே ரொம்ப அப்படி இன்னசென்ட்டா இருப்பார் பார்க்கும்போது. அது
ஆமாம் ஆமாம். அப்புறம் மென்மையா இல்லைங்க, அவர் ரொம்ப சின்ன வயசுலேயே ஓல்டு கேரக்டர் பண்ணது அவர் தான். அந்த வயசான ரோலில் செந்தூர கோவில்லாம் பண்ணும்போது எப்படியெல்லாம் பண்ணுவார் ஆமாம், உண்மை அப்படி தான் எல்லாமே வந்து.
ஆமா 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 உண்மை வழிகள்லையுமே அந்த மாதிரி கிரே ஹேர்ஸ்ல
அதே மாதிரி சின்னவர்களுக்கு வழி விடுற மாதிரி படங்கள் பண்ணுறதெல்லாம் சின்ன அவரு அவர் ரொம்ப பெரிய எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த இந்த மாதிரி செந்தூர கோயிலெல்லாம் பண்ணும்போது அவர் அவரும் நல்ல ஒரு ஸ்டேபிள் ஸ்டேபிளான ஹீரோ அவ்வளோதான். அங்கே வந்து ஒரு ராம்கின்னு ஒருத்தருக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு படத்தில் நடிப்பார். பிற்பாடு விஜய்க்கு பண்ணார், சூர்யாவுக்கு பண்ணாருலாம், அதெல்லாம் அப்போ வந்து பெரிய ஆள் ஆகிட்டார் அவர்.
எயிட்டிஸ்லேயே வந்து இவங்களுக்கு பண்ணார் கடைசியில.
அப்படியே பண்ணுவார், அப்படி பண்ணுவார். அதெல்லாம் யோசிக்கவே மாட்டார். அப்புறம் நல்ல சீனாக இருந்தால் ஏன் அந்த டயலாக் ஃபுல்லாக அவங்களே பேசிட்டுமே, ஏன் அதை ஏன் பிரித்து என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேட்பார். அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் நல்லா கொடுங்களேன், நல்லா வரட்டும் அந்த பையன், அந்த கேரக்டர் அவனை பையன் கொஞ்சம் டெவலப் பண்ணி விடுங்க, அந்த கேரக்டர் கொஞ்சம் நல்லா பண்ணி விடுங்கன்னு இப்படிலாம் சொல்லுவாரே தவிர அவர் எதையுமே எல்லாம் எனக்கு எனக்குன்னு கேட்கவே மாட்டார். என் ஷாட் எனக்கு வச்சுங்கெல்லாம் கேட்கவே மாட்டார். ஒரே அதான் எல்லாரும் நல்லா கொடுத்தா அடிப்படையான எண்ணம் இருக்குது அதுக்குள்ள.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ அப்க இருந்த அப்கமிங்ல வந்து இப்போ நீங்க முதல் பண்ண படங்கள் எல்லாமே விஜயகாந்த் சார் வச்சு தான் பண்ணீங்க. நீங்க தொடர்ந்து முதல் படமும்
ஆ ஃபஸ்ட்டு படம் நான் சொல்வதெல்லாம் உண்மை விஜயகாந்த் சார் இருந்துச்சு. அப்புறம் அவரோட கம்பெனிலேயே நான் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு போனதான் பூந்தோட்ட காவல்காரில் வந்து எல்லா படம் பாட்டுக்கு ஒரு தலைவன் பண்ணோம்.
பூந்தோட்ட காவல்காரன், பாட்டுக்கு ஒரு தலைவன் பண்ணீங்க. வெளி ஹீரோனா முரளி சார் தான் நீங்க பண்ணீங்க முதல் படம் அந்த
இல்லை இல்லை, இப்போ நான் வெளி ஹீரோ பண்ணது ஃபஸ்ட்டு படம் கார்த்திக் தான், தெய்வவா.
தெய்வ. ஓ, அந்த சாமி போட்டு முடிச்சு வந்து அதுக்கப்புறம் ஓகே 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 நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தீங்க நீங்க.
அது வந்து ராவுத்தர் தான், தமிழ்நாடு சினி கேட்ஸ் தான். ஆமாம், அதுவும் அதுலேயும் நான் அந்த ஒர்க்கிங் பார்ட்னர் பண்ணேன்.
இப்போ
தனியாக பண்ண ஃபஸ்ட்டு படம் தெய்வவாக்கு கார்த்திக், ரெண்டாவது படம் சின்ன மாப்பிள்ளை.
தெய்வம் சார், அது இத்தனை லாங்குவேஜ்ல போய் ஹிட் அடிக்கும்.
ஆமாம்,
ஹிந்தி, தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லயும் போய் அது I think ஹிந்தில ரெண்டு வாட்டி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
All language ஹிட்டு.
கூலி நம்பர்
ஆமாம், ஹிந்தி வேறு கூலி நம்பர் ஒன்னே ரெண்டு வாட்டி வந்துச்சு.
ரெண்டு வாட்டி எடுத்தாங்க.
பட் கூலி நம்பர் ஒன்றுக்கும் டூக்கும் சம்மந்தம் மேலே வேறு கதையை எடுத்துட்டாங்க டைட்டில் மட்டும் வச்சுட்டு. பட் அது சூப்பராக பண்ணாங்க, எல்லா லாங்குவேஜ்லேயும் போச்சு.
அது என்னைக்குமே அதோடைய பிளே வந்து ரசிக்கிற மாதிரி வந்து இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அது அந்த ஹியூமர் வந்து இத்தனைக்கும் அந்த படத்துல காமெடி ஆக்டர்ஸ் யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து எல்லாருமே ஒரு குணச்சித்திர நடிகர்கள், விசு சாரோ, ராதாரவி சாரோ, பிரபு சாரோ.
ஆமாம்மா ஆமாம்மா. ராதாரவி இவ்வளோ பெரிய காமெடிங்கிறது அந்த படத்துல தான் தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் இல்லை, அமைஞ்ச அருமையான சார் கிரேசி மோகனோட hundred percent Crazy மோகன்'s the best writing. இப்போ கமல் கமல் சார் படத்தில் கிரேசி மோகன் பண்ணுறாருன்னா அதில் கமல் சார் கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட். அவங்க ஒரு டீம் இருக்கும். இதில் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இதில் இது முழுக்க முழுக்க கிரேசி மோகன் தான்.
ரெண்டு ரைட்டர் இருக்காங்க. விசு சாரோ இருக்காரு, ஒரு ரைட்டர் டேரக்டர் அவரு. அது எப்படி இருந்தபோது
ஆ விசு இல்லை இல்லை விசு சார் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஹியூமர் ரைட்டர் கிடையாது. அவர் இவர் வந்து பயங்கர ஹியூமர் ரைட்டர்.
கரெக்ட். ஆமா ஆமா ஆமா
அது விசு சாரும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணார் அதில். அவர் தான் அந்த கதையோட பேட்டர்னையே மாற்றி விட்டுது. படம் இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன் விசு சார் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாருன்ட்டு.
கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 அது விஷயம் சொன்னீங்க. இல்ல இல்ல அதான் அப்ப இன்னொரு ரைட்டர் கூட வரும்போது இன்னும் ஒரு பெரிய பக்கபலமா.
இந்த பேட்டர்ன் தான் மாதிரி, பட்டு ஸ்பாட்டுக்கு ஸ்பாட்டுக்கு டயலாக் எல்லாம் வந்து
பா சார், அது மாடுலேஷன்ஸ்
தம்பிக்கு நூறு இளநீ போடுங்க மாதிரி, இது குடிக்கிறக்கா இல்லை குடிக்கிறக்குன்ட்டு போயிட்டே இருப்பார் விசு சார். ஆனால் ராதாரவி கேட்ட அப்படியே ஆடி போய் பார்க்க முடியும்.
அவர் ஒரு மாடுலேஷன் பிடிச்சிருவாரு படத்துல. அது வந்து ரொம்ப அபசகுணமா பேசாதனாலவே ஒரு மாடுலேஷன் அவ்வளோ அழகா சொல்லுவார் அவரு படத்துல.
ஆ
அவர் வந்ததுக்கு அப்புறம் ஏன்னா அது அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஆனா ஹியூமர் அதுதான் பண்ணிக்கிட்டே இருக்கும் படம் த்ரூ எண்ட் வரைக்குமே.
இல்லை, ராதாரவி சார் கேரியர்லேயே வந்து one of the best film வந்து சின்ன மாப்பிள்ளை.
அன்டவுட்டட்லி கண்டிப்பா. அது அது என்ன மாதிரி ஒரு ஹிட் உங்களுக்கு? நீங்க இப்ப பூந்தோட்ட காவல்காரன் உங்களுக்கு பெரிய ஷேர் கொடுத்துன்னு சொன்னீங்க. நீங்க ஒரு தனி தயாரிப்பாளராக வந்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துன்னு சொல்லியிருக்கீங்க நீங்க.
கண்டிப்பாக சின்ன மாப்பிள்ளை வெற்றி தான் பின்னாடி பல தோல்விகளை தாங்குச்சு. பெரிய பெரிய வெற்றி, பெரிய லாபம். என்ன லாங்குவேஜ், கன்னடத்தில் ரீமேக், தெலுங்குல ரீமேக், ஹிந்தியில் ரீமேக். அன்றைக்கெல்லாம் நம்ம அன்ன அன்னைக்கு சைஸுக்கு நினச்சி பார்க்காத படம் வந்து சார். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு thirty eight years forty thirty eight இயர்ஸ்க்கு முன்னாடி கூப்பிட்டு திடீர்னு வந்து தபதமன் ஆஃபீஸில் வந்துட்டு ஹிந்தி ரைட்ஸ் வேணும், இந்தாங்க ஆறு லட்சம் அப்படின்னு எடுத்து டேபிள் எடுத்து வச்சு அப்படி ஆறு லட்ச ரூபா அந்த முறை. அன்றைக்கி அதான் சொன்னேன், அன்றைக்கெல்லாம் வந்து வெற்றி என்பது பெரும் வெற்றியாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் வெற்றி என்பதே பார்டர் வெற்றியாக இருக்குது.
இப்ப தோல்வியை தாங்கிக்கிற மாதிரி தோல்வியா இருந்துச்சு அப்ப இருந்து.
இல்லை இல்லை, ஒரு படம் வந்து நானூறு கோடிக்கு எடுத்தோம், பரவாயில்ல, ஒரு நானூற்றி இருபது பண்ணிடுச்சு. இது நானூறு கோடி எடுத்து நானூற்றி இருபது பண்ணிடுச்சு. அதை பொய்யா நம்ம எட்நூற்றி இருபதுன்னு வெளியே சொல்லிக்கிட்டு இருப்போம்.
அன்றைக்கெல்லாம் வந்து சும்மா ஒரு ஐம்பது ரூபாயில் ஒரு படம் எடுத்திங்கன்னா அது ஒரு அறுபத்தஞ்சு ரூபா பண்ணும் நமக்கு. அன்றைக்கி பதினஞ்சு லட்ச ரூபா கிடச்சதுன்னா அன்றைக்கி வேல்யூ வேறு. அன்றைக்கி பாஞ்சு லட்ச ரூபாயில் இந்த தெரு வாங்கலாம்.
பா அது என்ன சொல்லுங்க, ஐம்பது லட்சத்துல பதினஞ்சு முப்பது பர்சன்டேஜ். அது இப்போ நீங்கள் நானூறு கோடி எடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு நூற்றி இருபது கோடிக்கு வரணும்ல அப்படின்னா கணக்குப்படி இருபது கோடி ரேஷியோ மாறி போச்சு.
ரேஷியோ மாறி போச்சு.
அதுதான் நீங்கள் அந்த டைம்ல இப்போ Vijayakanth sir, Karthik sir, Prabhu sir எல்லாரும் வச்சும் முரளி சார் எல்லாரும் வச்சும் படம் பண்ணீங்க. நீங்கள் ஒர்க்கிங் பண்ணா இருந்தீங்க. ரஜினி சார், கமல் சார் வந்து நீங்கள் அப்போ ஏதாவது முயற்சி பண்ணீங்களா அவங்கள வச்சு படம் பண்ண?
உண்மையை சொன்ன முயற்சியே பண்ணல.
ஓ
என்ன எனக்கு நம்ம ஸ்கேல் இதே தான், இவ்வளோ இது இது போதும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அது காரணம் வந்து எனக்கு எப்பவுமே வந்து இந்த வெற்றிகள் தொடர்ந்து வராமல் விழுந்து விழுந்து எழுவேன். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் நம்ம அது கொஞ்சம் ஜெர்க்கிடுவோம்.
ம்
தொடர்ந்து ஜெயிச்சோம்னா தான் கொஞ்சம் இவங்கள்ட்டெல்லாம் போகிறது சரியாக இருக்குன்னு யோசிப்பேன். அப்புறம் அதுக்கு போகலான்னு நினைக்கும் போது நான் அதுக்கான அந்த ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி மட்டும் பத்தாமல் இருக்கும். அந்த நேரம் பார்த்து ஒரு படம் ஃப்ளாப் ஆகிருக்கும். நல்ல ராசையாக ஒரு படம் எடுத்து நிறைய ஒரு அன்னை அன்னைக்கு தேதிக்கு ஒரு ரெண்டு கோடி லாபம் வந்திருக்கும். அப்புறம் பின்னாடியே மாணிக்கம்னு ஒன்று எடுத்து விட்டுருப்பேன். என்னோடய கிராஃப் அப்படி இருக்கும், வரும் போகும் வரும் போகும் வரும் போகும், ஒரு ஸ்டேபிளாக இல்லாதனால நம்ம அந்த பெரிய ஒரு மெகா படங்களுக்கான முயற்சி ஒன்று அப்படி பண்ணாமல் விட்டுட்டேன்.
ஆ மீட்டிங் இப்போ நடந்திருக்கா ரஜினி சாரோடைய கமல் சாரோட அந்த மாதிரி ஏதாவது பட விஷயமா நீங்கள் அப்படி?
இல்லை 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 அந்த அப்ரோச்சே இது வரைக்கும் பண்ண கடைசி வரைக்கும் பண்ணல. அப்புறம் எனக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இது இவங்களோட போய்க்கிறது கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே போயிட்டு இருந்தேன்ல, எல்லாத்தோட பழகிட்டேன். பிரபு சார்னா கார்த்திக் இதெல்லாம் பழக்கம் இல்லை. பிரபு சார்னா அப்படி இல்லை, விளையாட்டுத்தனமாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே படம் எடுத்துலாங்க. அது மாதிரி கொஞ்சம் ஈஸி மேக்கிங்லேயே கொஞ்சம் போயிட்டேன் அப்படின்னு. நடுவில் ஒரு நடுவில் ஆஃப்டர் அரவிந்தன் ஒரு டென் இயர்ஸ் படம் பண்ணல, அது ஒரு செட்பேக்கான பீரியடு.
ஆமாம்.
திருப்பி நான் வரும்போது பார்த்தா அப்போ வரும்போது பார்த்தா ரஜினி சார் ரேஞ்செல்லாம் வேறு எங்கேயோ போயிடுச்சு, ஹண்ட்ரட் ஸ்க்ரோ இதில் போயிடுச்சு. ஸோ திருப்பி அந்த கிராஃப்குள்ள நம்ம போக முடியாது.
அதே இப்போ நீங்கள் இந்த எண்பதுகள் இறுதி தொண்ணூறுகளில் சொல்கிற மாதிரி சார், இப்போ காமெடி ஆக்டர்ஸ்லேயே இப்போ நீங்கள் வடிவேல் சாருக்கும் சரி விவேக் சார்லாம் அவங்களோட ஆரம்ப காலத்துலேயே உங்களோட படங்கள் நடிச்சிருக்காங்க. செந்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு, ஜனகராஜ் சார் பண்ணியிருக்காரு, கவுண்டமணி சார் உங்களோட படங்களில் நடிச்சது இல்லையா? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கு?
அது என்ன தெரியல, எனக்கு அமையவே இல்லை. அது கூட நல்ல பழக்கம் தெரியும். அண்ணா அண்ணா அவ்வளோ பிரியமாக பழகுனாங்க, நல்ல பழக்கம்.
ஒரு நல்ல பழக்கம் அது.
இங்கே தான் ரொம்ப நேரம் பிரியமாக பேசிகிட்டு இருப்பார், ஆஃபீஸ்க்கெலாம் வந்து போயிருக்காரு. அது என்னமோ எனக்கு அமையவே இல்லை. ஆக்சுவலாக சினிமாப்பில் ராதாரவி ரோலுக்கு முதல்ல கவுண்டமணி தான் அங்கே பேசணும்.
ஓ
அப்புறம் அவர் வந்து பிரபுக்கு மாமனா, நான் ஃப்ரெண்டுக்கு எல்லா ஹீரோ ஃப்ரெண்டாக நடிச்சிட்டு இருக்கேன், நீ வந்து மாமனார் நடிக்க சொல்கிறேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. சரி அவர் சொல்லி பார்த்தா புரியல. அப்புறம் தான் வந்து கிரேசி மோகன் தான் சொன்னார், சார் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இது ராதாரவி சார் பண்ணார்னா சூப்பராக இருக்கும், அவர் தான் இந்த இது செட் ஆகும், அது ஒரு kind of M R Radha role தான் அது அப்படின்னாரு.
செம்ம சாய்ஸ்.
அப்போ தான் ராதாரவி சார் பேசினா அவர் உடனே அது ஒரு கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு வந்து அவர் கலக்கி எடுத்தார்.
கலக்கி.
உண்மையாகவே கவுண்டமணி சார் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போயிருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் நிறைய மாற்றிருப்பார். கிரேசி மோகனோட டைலாக்ல அப்படியே கூற மாட்டார். ராதாரவி சார் அப்படியே பிடிச்சார் டக்குன்னு. அப்புறம் தான் அது
நீங்க சொன்ன மாதிரி பாருங்க, அவர் one of the memorable character அமைஞ்சிருச்சுல அவரோட கெரியர்லேயே வந்துட்டு.
அமைஞ்சிருச்சு அமைஞ்சிருச்சு.
சார் நீங்க இளையராஜா சார் வந்து வெளியே அவங்க குடும்பத்தை தாண்டி மொத்த குடும்பமும் ஒருத்தருக்கு படம் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் தெரியல உங்களை தவிர. ஏன்னா ராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காரு, கார்த்திக் ராஜா சார் பண்ணியிருக்காரு, யுவன் சார் பண்ணியிருக்காரு, பிரேம்ஜி அனந்தன் மியூசிக் பண்ணியிருக்காரு. இவங்க அதே போல் பவதாரணி பாடியிருக்காங்க. I think Parthi Bhaskar கூட உங்களோட படம் எழுதியிருக்கா எழுதியிருக்காங்க எழுதியிருக்கு பாட்டு எழுதியிருக்கிறாங்க.
பார்த்தி பாஸ்கர் பாடு பாட்டு எழுதியிருக்கான். அமர் சார் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆ அமர் சார் சொல்லவே வேண்டாம், பாட்டு எழுதியிருக்கிறாரு நிறைய. எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்பம் வந்து வெளியே யாருக்காவது இவங்க எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்கன்னா எனக்கே தெரியல அது வரைக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் இவர் ஆர்டி பாஸ்கர் பொண்ணு வாசுகி காஸ்டியூம் டிசைனர் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமா, காஸ்டியூம் டிசைனர் இருந்திருக்காங்க, கரெக்டு.
இப்படி எல்லாருமே அது என்னமோ அந்த ஃபேமிலி வந்து எனக்கு அது எப்படி சொல்றது, அப்படி அப்படி அமைஞ்சிக்கிச்சு என்னோட வந்து அப்படி. அதான் சொன்னேன், அது ஒரு அது அது எப்படி விஜயகாந்த் சார் வந்து என் வாழ்க்கையில் வந்து அது ஒரு ட்ராவல் எனக்கு ஒரு கடவுள் வரணும்னு சொன்ன அந்த மாதிரி தான் ராஜா சார். ராஜா சாரோட பார்த்து பழகி அந்த முதல்ல முதல்ல அந்த ஜனனின்னு ஒரு பாட்டை கேட்டு மெய் மறந்து போய் அதே பாட்டை வந்து மூகாம்பிகையில் போய் உட்காந்து அந்த கோயிலில் ஒரு பௌத்தா கல்யாணத்தில் போட்டு கோயிலில் பாடும்போது பக்கத்தில் வந்து கேட்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பெருமையான தருணமாக இருந்தது. ராஜா சார் பக்கத்தில் வந்து அவர் அங்கே வந்து பாடுறத கேட்குறோம். இங்கேயே அந்த கேசட்டில் கேட்ட பாட்டை அங்கே போய் வந்து கேட்குறோன்னா ஒரு பெருமையான தருணம்.
ம்.
அதே ராஜா சார் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்து என்னோடய கல்யாணத்தை நடத்தி வச்சார். அது வந்து அப்படி இண்டஸ்ட்ரியே ஷாக்கான ஒரு தருணம். அன்றைக்கி ராஜா சார் இல்லை ஊர்லன்ட்டு. அதே ராஜா சார் என்னோடய இருபத்தஞ்சாவது திருமண நாளைக்கு வந்து ஒரு ஹோட்டல் நடந்த விழாவில் வந்து வாழ்த்தி பேசிட்டு போனார்ன்றது அடுத்தது பெரிய கொடுப்பினை. இப்போ கடந்த மாதம் நடந்த என்னோடய மகள் திருமணத்துக்கு அவர் வந்து நேரில் வந்து வாழ்த்திட்டு போனார் அப்படின்றது அவ்வளோதான். இது வந்து உச்சகட்ட கொடுப்பினை சினிமாவில். என்ன சம்பாரிச்சா சினிமாவில்னு திரும்பி பார்த்தோம்னா இதெல்லாம் சம்பாரிச்சிருக்கோம்.
ஆ.
உலகம் பூரா விஜயகாந்த் சாரை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு எனக்கு. இன்னைக்கு வந்து உலகமே அப்படி காண ஒரு செகண்ட் பாத்திர மாட்டோமான்னு தவிக்கிற ராஜா சாரை வந்து என் வீட்டின் அத்தனை விழாவிலையும் நான் வர வச்சு பார்த்துட்டேன்றது ஒரு பெரிய பெருமை. இப்படி நிறையா
அவரை பத்தியுமே இப்ப, அதாவது ஒரு சில பேர் ரொம்ப அவர் ஒரு குழந்தை ரொம்ப கிட்ட நெருங்கி பழங்குறவங்களுக்கு தெரியும், தூரம் இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி சில பேருக்கு தெரியலாம். பட் அதான் நிஜம் வேற அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க ரொம்ப நெருக்கத்துல உங்களோட விழாக்களுக்கெல்லாம் தவறாம வந்திருக்கு. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி பீக்ல இருந்த காலகட்டத்திலே ஒரு நாளைக்கு ரெண்டு ரெக்கார்டிங் போகும்போதே உங்களோட கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாரு அவரு.
கல்யாண மேடைன்னு டேப் வச்சிருக்கேன். கல்யாண மேடையிலே பேசுவார், நீ ரெண்டு சாங் ரெக்கார்டிங் விட்டு உனக்காக வந்திருக்கேன் அப்படின்னு.
<laughs> சார் நீங்க ஒரு செட்பேக் சொன்ன மாதிரி டென் இயர்ஸ் நீங்க படமே தயாரிக்காம இருந்தீங்க. தொண்ணூத்தி ஏழு அரவிந்தன், அதுவே அந்த அரவிந்தனே ஒரு ஒரு லாங் டிலே சொன்னாலும் ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட தயாரிப்புல இருந்தது. பத்து வருஷத்துக்கு அப்புறமா தான் நீங்க திருப்பி வாழ்த்துக்கள் மூலமா திருப்பி ப்ரொடியூசரா வரீங்க. நீங்க நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க, சரி நான் எனக்கு என்ன மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தா கூட நான் சினிமா விட்டு போனதே கிடையாதுன்னு சொல்லி. என்ன உங்களுக்கு உந்துதல் இருக்கணும் பரவாயில்ல. ஏன்னா நீங்க அந்த காலகட்டத்திலலாம் பாரதியார் சாரோட பயணம் பண்றீங்க, பாலச்சந்தர் சாரோட டிராவல் பண்றீங்க, சங்கத்துல ரொம்ப ஆக்டிவா அஃப்கோர்ஸ் இப்போ வரைக்குமே இருக்கீங்க நீங்க. பட் விழாக்கள்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒருங்கிணைப்பாளா இருந்து நிறைய விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்கீங்க. எது உங்களை அந்த புல்லிங் ஃபேக்டர் எதை சொல்வீங்க இந்த மாதிரி ஒரு கேப் வரும்போது?
அப்படி இல்லை சார், நம்ம வந்து இவ்வளோ வருஷம் அனுபவம் ஆயிடுச்சு. இதுக்கான நம்ம என்ன நான் எனக்குன்னு இருக்கிற அறிவு எதாவது இருக்குன்னா அது சினிமாவில் இருக்குது. இப்போ நான் ஒரு ஐடி ஜாபுக்குள்ளே போக முடியுமா, இல்லை நெல் வாங்கி விற்க முடியுமா, அரிசி வாங்கி விற்க முடியுமா, தெரியாது.
இவ்வளோ ஒரு அனுபவங்களும் எல்லா புத்தி கொள்முதல் மொத்தம் சினிமாவில் இருக்குது. இப்போ சினிமாவை பற்றி யாராவது வந்து கேட்டாங்கன்னா அதை பற்றி பதில் சொல்லலாம், அதை பற்றி யாராவது கைட் பண்ண சொன்னால் கைட் பண்ண சொல்லலாம், ஏதாவது பண்ணி கொடுக்க சொன்னால் பண்ணி கொடுக்கலாம். வேறு எதில் போய் நம்ம எதை செய்ய முடியும்? அப்புறம் இந்த இந்த மாதிரி ஒரு கற்பனை உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு ரியாலிட்டிக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இமேஜின் பண்ணுறது, அதை எடுக்கிறது, இது மாதிரி விஷயம் செய்கிறதுன்னு பண்ணிவிட்டு புதுசாக போய் இன்னொரு பிஸ்னஸ் போய் ஆரம்பித்து அதுக்குள்ளே போகிறதுன்றது ரொம்ப டஃப்பாக இருக்கும். மைண்டு வேலை செய்யுமா, அதுக்கான அறிவு நமக்கு இருக்கான்னு தெரியாது. அதனால் இதுலேயே இருக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால தான் வந்து அதே மாதிரி தான் பாலச்சந்தர் சார் கூட நான் பழகுனது, அவர் வந்து ஒரு புள்ள மரடான்னு சொல்லி என்னை அணைச்சிக்கிட்டதெல்லாம் வந்து அது இன்னொரு வரம் தான். அதுவும் சினிமாவில் என்ன சம்பாரிச்சுன்னு கேட்டால் அதே தான் பாலச்சந்தர் சார் பார்க்கறது. அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்குறதெல்லாம் வந்து உருவத்திலும் அபூர்வம். விஜயகாந்த் சார் எப்படி மனசு எப்படி குழந்தை மாதிரி மனசோ அதே மாதிரி கேபி சார் கேபி சார் மனசு. ரொம்ப சினிமா தவிர எதுவுமே தெரியாத அப்படி ஒரு அப்பாவி. சில பேர் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்சு உள்ளே வச்சுருவாங்க. அவங்களுக்கு கிரவுண்டு, சென்ட்டு, ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே விட தெரியும். பாலச்சந்தர் சாருக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது அவருக்கு. அந்த சினிமா, அந்த கதை, சினிமா, சினிமா பார்க்கணும், சினிமாவை பாராட்டணும், சினிமா எடுக்கணும் தவிர எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவின்னு சொன்னீங்கன்னா அது அவர் தான். அது அவரோட பழகுனதெல்லாம் ஒரு பெரிய வரம். நல்லா அவரையெல்லாம் எங்கேயோ இருந்து பார்த்துட்டு வந்து
சின்ன வயசுல நீங்க ரசிச்சு எவ்வளவு படங்கள் பார்த்துருப்பீங்க?
ரசித்து வந்து அவரையெல்லாம் பார்த்து பெரிய பாலச்சந்திர ஃபேனாக இருந்து அப்புறம் தான் நம்ம பாரதிராஜா ஃபேனாக மாறி அப்புறம் தான் வர்றோம் இங்கே. பட் அது சொல்கிறேன், நான் வந்து தப்பு தளங்களை பார்த்துட்டுலாம் அப்படியே எமோஷனலாக இருப்பேன் அந்த சின்ன வயசுலேயே.
ஓ
ஆமாம் ஆமாம், என்னடா சமுதாயம் இப்படியெல்லாம் இருக்கா அந்த அந்த உலகம் தெரியாது நமக்கு. ஓ, இப்படி ஒரு உலகம் இருக்குது, இந்த மாதிரி தப்பான சமுதாயம் இருக்குது அப்படின்னு உள்ள இந்த சமுதாயத்தின் மேலே ஒரு கோபத்துக்கு தண்ணீர் தண்ணீர்லாம் பார்க்கும்போதெல்லாம் அப்படியெல்லாம் வரும் நமக்கு. தண்ணீர் தண்ணீர் பார்த்து ஓ இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல.
உண்மை.
அந்த அன்னைக்கு மீடியாவும் இல்லை நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓ இப்படி ஒரு ஊர் இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சொல்லும் போதில் அவர் மேலே பெரிய மரியாதை இருக்கும். அவர் பின்னாடி பிற்காலத்தில் அவரோட பழகி அவரோட படத்தில் போய் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி ஒரு அறுபது நாள் அவர் கூடவே இருந்து
பொண்ணு விட்டு வரும்போது ஆஃபீஸில் ஃபோட்டோஸ்லாம் கூட நீங்க சாரோட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன் வாசல்ல.
வா வாசலில் கூட வச்சுருக்கேன்,
இல்லை நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறது வெளிநாடு அந்த இந்த ஃபோட்டோஸ்.
ஆமாம் வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு பெரிய கொடுப்பனை அவர் கூட இருந்ததெல்லாம்.
வாழ்த்துக்கள் சொல்லும் போது நீங்க அந்த அந்த படத்தை பத்தி சொல்லியிருக்கீங்க நிறைய விஷயங்கள். எனக்கு ஒரு அந்த படம்னா எனக்கு முதல்ல மெமரி பர்சனலாக வந்து ஒரு ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆச்சு. அது அந்த படம் தான் வந்து யுவன் அவர்களும் நா முத்துக்குமார் அவர்களும் நூறாவது பாடல் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சது வந்து வாழ்த்துக்கள். அது அதுக்கு எழுதிட்டே இருந்தாங்க கரெக்டாக அந்த எட்டு வருஷத்துல.
ஆமாம், அதே கம்போசிங்காக எல்லாத்தையும் மால்டீவ்ஸ் கூட்டிகிட்டு போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டோட ரிசார்ட்டில் போய் தான் தங்கி தான் கம்போஸ் பண்ணோம். நான், யுவன் சங்கர் ராஜா, முத்துக்குமார், தம்பி சீமான் எல்லோரும் போய் அங்கேருந்து தங்கி ஒரு வாரம் தங்கி சாங் ரெடி பண்ணோம். இப்போ அந்த கடற்கரையெல்லாம் நடந்து போகிறது, பேசுகிறது, எல்லா அனுபவங்களை சொல்கிறது, முத்துக்குமார் நிறையா சொல்கிறது, சீமான் பேசுகிறதுன்னு ஒரு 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 வாரம் ஒரு ரொம்ப வித்தியாசமான வாழ்க்கையை டோட்டலாகவே.
அது நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் முத்துக்குமாரோட முத்துக்குமார் மேலே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப பர்சனலாக வெரி க்ளோஸ். அதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் எனக்கு தெரிஞ்சு கடைசியாக நான் ரொம்ப வாய்விட்டு அழுதுன்னு சொன்னால் முத்துக்குமார் மரணம் தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா அது அந்த வயசு எதிர்பாராமல் இப்படி நடந்தது.
ஆனா
வாழ்த்துக்களில் பெரிய கான்ட்ரிபியூஷன் முத்துக்குமார். அரவான் பாட்டை எல்லா பாட்டும் அவர் தான் எழுதினார்.
சார், இப்ப மற்ற மொழிகள் இப்ப மலையாளம் தெலுங்குலலாம் வந்து இப்ப இந்த இருபது வயசுல இருக்கிற ஹீரோஸ் நிறைய நம்ம பார்க்க முடியுது இப்ப இந்த லாங்குவேஜஸ்லாம். தமிழ்ல அது எழுபது அறுபதுல இருந்தே நம்ம பார்த்துருக்கோம். கமல் சாரோட, ரஜினி சாரோட எயிட்டிஸ்ல மோகன் சார், கார்த்திக் சார் நிறைய பேர் இருந்தாங்க. தொண்ணூறுல Vijay sir, Ajith sir, Prashanth sir, Prabhudeva sir நிறைய இருந்தாங்க. ரெண்டாயிரம் அப்புறம் கூட ரவி சார் பார்த்தோம், தனுஷ் சார், சிம்பு சார்லாம் இருந்தாங்க. இப்ப கரண்டா நம்ம பார்க்குற இந்த ஹீரோஸ் இப்போ வந்து பிரதீப் இருக்காரு, கவின் இருக்காரு, அசோக் செல்வன், ஹரிஷ்லாம் இருக்காங்க. அப்படி இவங்கெல்லாம் முப்பது கடந்தவங்க எல்லாருமே. இருபதுக்குள்ள யாருமே ஹீரோஸே இல்லை சார். சொல்லிக்கிற மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கிற ஹீரோஸ்
இல்லை இல்லை அது அது அதுதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வியாபார மந்த நிலையினால் அந்த புதுசு புதுசாக போட்டு படம் எடுக்கிறதுக்கான ஆட்கள் குறைஞ்சி போய் இந்த புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறதுன்றதே இப்போ இன்னும் பயமாயிருச்சு. இப்போ அந்த படத்தை யார் எடுக்கிறது?
ஆ
இப்போ இன்றைக்கி ஒரு ஏதாவது ஒரு பெரிய டைரக்டர் புதுமுகத்தை போட்டு படம் எடுக்கலாம்னு வரப்போறாரா? வரமாட்டேங்கிறார்.
ஆ
பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாராவது புதுமுகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண போதா? இல்லை. அது அதுதான் பிரச்சனை.
கேரண்டி இல்லை. ம்
பயமாக இருக்குது, மொத்தமாக போயிடுமேன்ட்டு. ஏன்னா இந்த ஓடிடி சேட்டலைட்லாம் வந்து இந்த நியூ ஃபேஸ் படம்னா அப்படியே தூக்கி வெளியே போட்டுறாங்க. ரிலீஸ் பண்ணுங்க, ஓடினா பார்த்துக்கணும், ஓடலின்னா அவன் தெருவுக்கு வந்துட்டான். அதனால் அந்த அந்த பயம் வந்துருச்சு எல்லாத்துக்கும். அதனால் இவன் புதுமுகத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அதேமாரி பிரதீப் ரங்கநாதன்னா அவர் வந்து ஸ்கிரிப்ட் வேல்யூவில் ஜெயிச்சு வர்றாரு, அவர் நடிகராக ஜெயிச்சு வரல.
டைரக்டா ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டாவது படத்துல வந்து
அப்புறம் வந்து ஒரு சின்ன இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு சரி இவன் நல்லா கதை சொல்கிறான் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுறாங்க. அப்படியே இப்போ கவின் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடுது, ஒரு படம் ஓடல, இன்னும் தடுமாற்றத்துலேயே இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறான் பையன், நல்ல பையன், நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு கான்ஸ் ஒரு கண்டினியூஸ் சக்ஸஸ் கிடைச்சாதான் நீங்கள் டக்குன்னு அந்த ஒரு லைம் லைட்டில் வந்து அப்படி ஏறி இறங்கி வந்து நிற்க முடியும். சிவகார்த்திகேயன் எப்படி வந்தார்? செக் செக் செக்குன்னு வந்துச்சு. அந்த அந்த ஸ்பீடுக்கு இதுக்கப்புறம் யாருமே வரல பார்த்தீங்களா? கடைசியாக மெரினால் ஆரம்பித்து அதே ஸ்பீடில் அந்த கிராஃப் இறங்காமல் வந்தது சிவகார்த்திகேயன் தான். அந்த மாதிரி வாய்ப்பு இன்னும் நிறைய பேருக்கு வருது. இப்போ நிறைய நிறைய இந்த பிக் பாஸ் ஹீரோஸ் அது இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, எதுவும் கிளிக் ஆக மாட்டேங்குது.
சொன்ன மாதிரி அந்த வெற்றி தொடர் வெற்றியா இருக்க மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது.
தொடர் வெற்றியாக இருக்கணும். ஒரு படம் பத்தாது சார். முன்னாடியெல்லாம் ஒரு அழகில் இல்லை போதும் கார்த்திக் ஒரு பத்து படம் தாங்கும், அந்த மாதிரி இருந்தது சினிமா. ஏன்னா வேறு மீடியா இல்லை, திருப்பி திருப்பி சினிமா. அன்றைக்கெல்லாம் அப்படியே இல்லை. இந்த படம் ஓடி ஆறு மாதம் அடுத்த படம்னா இந்த ஹீரோவே மறந்துடுவான், அடுத்தது போயிடுவான். ஓ போன வருஷம் வந்த அப்படி ஆகிடும். அதனால் இன்றைக்கி உலகம் வேறையாக இருக்குது, நமக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது.
கரெக்ட்.
அதனால் நீங்கள் வந்து ஒரே ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்த ரெண்டு படம் ஃப்ளாப் கொடுத்தீங்கன்னா காணாம போயிடுவீங்க. முன்னாடியெல்லாம் ஒரு படம் ஹிட்டு கொடுத்து நம்ம ஹீரோ சொல்லுவோம், அப்பா ஒரு பத்து ஃப்ளாப் தாங்கலாம்பாம்பாங்க. இது ஒரு ஹிட்டு கொடுத்தா பத்து ஃப்ளாப் தாங்கலாம். சார் விஜயகாந்த் சாருக்கு வந்து புலன் விசாரணைக்கு முன்னாடி பதிமூணு படம் ஃபெயிலியர்,
பா.
பதிமூணு ஃபெயிலியர். புலன் விசாரணை ஜனவரி ஃபோர்டீன்த் ரிலீஸு, ஜனவரி தேர்ட்டியத் மேரேஜ். கல்யாணத்துக்கு உள்ள ஒரு படம் ஒரு ஹிட்டு கொடுக்கணும்னு ராவுத்தர் வந்து அப்படி ஒரு சபதம் போட்டு பண்ண படம் அது. செல்லுமணியோட ஃபஸ்ட்டு படம். அந்த படம் வந்து ஹிட்டு. எத்தனை படத்துக்கு அப்புறம் விட்டு பதிமூணு படத்துக்கு அப்புறம்.
பதிமூணு படத்துக்கு அப்புறம்.
ஆனால் அன்றைக்கி அது இண்டஸ்ட்ரி தாங்குச்சு. இன்றைக்கெல்லாம் பதிமூணு படத்துல எனக்கு எடுக்கிறக்கே ஆள் இருக்காது.
இல்லை, ரெண்டு மூணு படங்களுக்கு அப்புறமாவே ரெடியா இருக்க மாட்டாங்க.
மூணு படம் முடிஞ்சா முடிஞ்சு அந்த ஹீரோ தூக்கி வெளியே போட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ இந்த பெரிய காலகட்டத்தில் இந்த வாரிசு நடிகர்கள் அதெல்லாம் வந்து இங்க
இல்லை அதான் சொன்னேன் சார், முன்னாடி வந்து இல்லை சார், எந்த காலத்துலேயுமே இல்லை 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 எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வாரிசு வந்தவங்கலாம் கூட ஜெயிக்கல.
இல்லை வராங்க, ஆனால் சஸ்டெயின் ஆகுறதுன்றது.
இது வந்து பிரபு சாரும் வந்து உடனே வந்து சிவாஜி சார் சன்னு சொல்லி ரெட் கார்பெட்டில் வரல, அவரும் போராடி வெற்றி தோல்விகளை கொடுத்து ஒரு ஸ்டேபிள் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய டைம் எடுத்துச்சு அவருக்கு.
ஆமாம்.
ஆனால் எல்லாருமே வாரிசுன்ற பேரில் யாருமே அப்படிலாம் ஜெயிச்சிட முடியாது. ஏன்னா அந்த அந்த படம் அமையணும்ல, it is very important.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Presta.